அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்று நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு துவாக்கள். இரவில் விழிப்பு வந்தால் ஒரு துவா. லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முலுக்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். அல்ஹம்துலில்லாஹி வ சுப்ஹானல்லாஹி வ லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி அல்லாஹும்ம ஃபிர்லி. பொருள்: வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவை தவிர வேற யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு நிகரானவன் இல்லை. ஆட்சியும் அவனுக்கே, புகழும் அவனுக்கே. அவன் எல்லா அவன் அனைத்து பொருட்களின் மீது ஆற்றலுடையவன். அல்லாஹு தூயவன், ஆஹ் வணக்கத்திற்குரியவன். அல்லாஹுவை தவிர வேற யாரும் இல்லை. அவன் மிக பெரியவன். ஆஹ் நன்மைகளை நன்மைகளை செய்வதும் தீமையிலிருந்து விலகுவதும் அல்லா அல்லாஹுவின் உதவியால் தான். இறைவா, என்னை மன்னித்து விடு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இந்த து இந்த துவாவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.